ரஜினிகாந்த் சீமான் சந்திப்பு என்பது அடுத்த இரண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது படம் எடுக்கலாம் என்ற காரணமாக இருக்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் பேட்டி. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு தேர்தல் இலக்கணம் உள்ளது. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு முடிவுகள் வந்துள்ளது. ஒரே மாதிரியான முடிவுகள் வரவில்லை. ஒரு மாநில தேர்தல் முடிவுக்கும் மற்ற மாநில தேர்தல் முடிவுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. பிரியங்கா காந்தி பாராளுமன்றம் செல்வது வாரிசு அரசியல் கிடையாது. பிஜேபியின் உள்ள வாரிசு அரசியல் பட்டியலை நான் தான் சொல்கிறேன். பிரியங்கா காந்தி நேரடியாக தேர்தலை சந்தித்து மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறார். யாருக்கும் கிடைக்காத மெஜாரிட்டி வயநாட்டில் பிரியங்கா காந்திக்கு கிடைத்திருக்கிறது. இதை பாராட்ட வேண்டுமே தவிர சாக்குப்போக்கு சொல்வது தென் சென்னையிலேயே தோல்வியடைந்த முன்னாள் ஆளுநருக்கு அழகில்லை. இரண்டு தொகுதிகளில் நின்று வெற்றி பெற்றால் ஒரு தொகுதியை ராஜினாமா செய்ய வேண்டும். இது இயல்பாக நடக்கக்கூடியதுதான். பாஜக வேண்டுமானால் ஒரு தொகுதிக்கு மேல் நிற்கக்கூடாது என்று சட்டத்தை மாற்ற சொல்லுங்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ பேர் சட்டமன்றத்தில் நிற்கிறார்கள். அதன் பிறகு ராஜினாமா செய்கிறார்கள். குமாரசாமி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பிறகு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சராகினார். அதன் பிறகுதான் அவர் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். இதை சொல்வாரா தென் சென்னை முன்னாள் வேட்பாளர் தமிழிசை? அதானி பிரச்சினை தொடர்பாக கூட்டு பாராளுமன்ற குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று கூறினோம். அதை உதாசீனப்படுத்தினார்கள். இப்போது எஸ் இ சி ஐ அவர் மீது சார்ஜ் ஷீட் போட்டுள்ளது. இதற்கு மத்திய அரசு பதில் சொல்ல வேண்டும். அதானி குழுமம் நேரடியாக எந்த ஒரு மாநிலத்திற்கும் மின்சார விநியோகம் இல்லை. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள எஸ் இ சி ஐ மூலம்தான் மின்சார விநியோகம் செய்துள்ளார்கள். எஸ் இ சி ஐக்கு முழு சப்ளை கொடுத்தது அதானி குடும்பம்தான். அதனால்தான் வெவ்வேறு மாநிலங்களுக்கு சென்று அந்த அதிகாரிகளுடன் பேசி அந்த நிறுவனத்தில் இருந்து மின்சாரம் வாங்க சொல்லி இருக்கிறார்கள். இதற்கு மத்திய அரசு பதில் சொல்ல வேண்டும். கூட்டு பாராளுமன்ற குழு விசாரிக்க வேண்டும். விஜய் அரசியலுக்கு வந்தால் எங்கள் கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவர் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவருடைய கருத்தை தெரிவிக்கட்டும். பிறகு அவர் தனியாக நிற்கிறாரா அல்லது கூட்டணியாக நிற்கிறாரா என்பதை பார்ப்போம். தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருடம் இருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கும் எந்த கட்சிகளும் கூட்டணியை விட்டு வெளியே செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ரஜினிகாந்த் சீமான் சந்திப்பு என்பது அடுத்து இரண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது படம் எடுக்கலாம் என்ற காரணமாக இருக்கலாம்.
பாராளுமன்றத்தில் நிற்கிறாங்க. அப்புறம் சட்டமன்ற பாராளுமன்றத்தில் ஜெயிச்ச அப்புறம் சட்டமன்ற தொகுதியை வந்து ராஜினாமா சொல்கிறாங்க. அப்போ ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? அப்புறம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ பேர் சட்டமன்றத்தில் நிற்கிறாங்க, அதுக்கப்புறம் ராஜினாமா பண்ணுறாங்க. இப்போ குமாரசாமி அவர்கள் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் மாற கர்நாடகாவில். அதுக்கப்புறம் பாராளுமன்ற தேர்தலில் நின்று ஜெயிச்சு மந்திரி ஆகிட்டார். அவர் இப்போ ராஜினாமா பண்ணார்ல சட்டமன்றத்தை, அதுக்கப்புறம் தானே இடைத்தேர்தல் வந்து அவர் பையன் இப்போ நின்று தோற்று போயிட்டார் காங்கிரஸ் கிட்ட. அதனால அப்போ அதை ஏமாற்றிட்டாங்கன்னு தென் சென்னையில் முன்னாள் வேட்பாளர் வந்து சொல்லுவாங்களா?
சார், அதானி பிரச்சனையா?
அதான் பிரச்சனை, பெரிய பிரச்சனை தான். அது பெருசாக வரப்போகுது. நாங்கள் முன்ன ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வரும்பொழுதே நாங்கள் வந்து அது வந்து கூட்டு பா பா பாராளுமன்ற குழு விசாரிக்கணும்னு சொன்னோம். அதை வந்து உதாசீனப்படுத்தினாங்க. இப்போ அமெரிக்காவில் இருக்க டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் எஸ்இசியுமே வந்து அவங்க மேலே வந்து ஒரு சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு மத்திய சர்க்கார் வந்து பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா அதானி குழுமம் நேரடியாக எந்த ஒரு மாநிலத்துக்கும் அவங்க வந்து வினி மின்சாரம் விநியோகம் பண்ணல. S E C I solar energy corporation of இந்தியான்னு மத்திய சர்க்கார் கட்டுப்பாட்டில் இருக்கிற நிறுவனத்து மூலம் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த எஸ்இசிஐக்கு முழு சப்ளை கொடுத்தது வந்து அதானி குழுமம் தான். அவங்க அதனால தான் வந்து அவங்க வெவ்வேறு மாநிலத்தில் போய் அங்கே இருக்கிற அதிகாரிகளிடம் பேசி அவ அந்த அந்த நிறுவனத்திலிருந்து மின்சாரம் வாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் மத்திய சர்க்கார் கண்டிப்பாக விளக்கம் அளிக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டு பாராளுமன்ற குழு இதை விசாரிக்க வேண்டும்.
விஜய் அரசியல் எப்படி சார்? விஜயனுடைய அரசியலால் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிகளை ஏதோ ஓட்டு வங்கி
எங்கள் கூட்டணி எந்த பிரச்சனையும் வராது. எங்கள் கூட்டணி அமோகமாக ஒற்றுமையாக இருக்கிறது. நாளை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும். அவர் இப்போ தான் மாநாடு போட்டிருக்காரு, ஏதோ அறிவிக்கையெல்லாம் கொடுத்துருக்காரு. அந்த அறிவிக்கை இனிமேல் அவர் வந்து இன்னும் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் அவருடைய கருத்தை சொல்லட்டும், அப்புறமே அமைப்பை போடட்டும், அப்புறம் அவர் தனியாக நிற்கிறாரா கூட்டணியில் நிற்கிறாரெல்லாம் பார்க்கலாம். இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குல்ல, தெரியலைங்க.
கூட்டணிக்கு வந்தால் எப்படி சார் நீங்கள்?
ஒன்றரை வருஷம் இருக்குங்க, உலகமே மாறும் ஒன்றரை வருஷத்தில். அதனால் இப்போ எப்படி சொல்ல முடியும்? எங்களை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. வரு வருகின்ற தேர்தலிலும் இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று தான் நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
சார், வர்ற தேர்தலில் இந்த கூட்டணி தொடர்ந்து தொடருமா சார்?
ஒன்றரை வருஷம் இருக்குது. இந்த
அதாவது திமுக கூட்டணியில் இருக்க அனைத்து கட்சிகளும் இதே கூட்டணியில் தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருக்கும் எந்த கட்சிகளும் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கூட்டணியில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையாக இருக்கும். இந்த கூட்டணி கடந்த தேர்தலில் எப்படி வெற்றி பெற்றதோ அதே போல வருகின்ற தேர்தலிலும் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் கூட்டணி வெற்றி பெறும் என்று தான் நம்புகிறோம்.
வடமாநில தேர்தல்களுடைய வெற்றி வாய்ப்பு சார், காங்கிரஸோட வெற்றி வாய்ப்பு,
இதில் ஒரு ஒரு மாநிலத்திலும் ஒரு ஒரு இலக்கணம் உண்டுங்க. ஒரு தேர்தலில் ஜெயிப்போம், ஒரு ஒரு மாநிலத்தில் ஜெயிப்போம், ஒரு மாநிலத்தில் ஜெயிக்காமல் போகலாம். அதனால் ஒரு மாநில முடிவுகள் வந்து இன்னொரு மாநில முடிவுகளை வந்து ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கிற முடிவுக்கும் இன்னொரு மாநிலத்தில் முடிவுக்கும் சம்பந்தமே கிடையாது.
பெரும்பான்மை பெரும்பான்மை சார்.
இப்படி பார்த்தா ஜார்க்கண்டுக்கு முடிவுக்கும் மகாராஷ்டிரா முடிவுக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் கிடையாது. கர்நாடகாவில் இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவதற்கும் உத்தரப்பிரதேசில் இடைத்தேர்தலில் தோல்வி அடைவதற்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் கிடையாது. அந்தந்த மாநிலத்தில் நடக்கிற தேர்தல் அந்தந்த தேர்தல் தான், அவ்வளோதான்.
ரஜினிகாந்த் சீமானை சந்திச்சது வந்து தமிழக அரசியலில் பேசு பொருளாயிருக்கு.
அடுத்ததாக படம் எடுக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும்.